ஈரோடு சிஎஸ்ஐ திருச்சபையின் பேராயர் ஜேக்கப் லிவிங்டன் நடைபயிற்சியின் போது மேம்பாலத்திலிருந்து கீழே விழுந்ததில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அவர் கீழே குதித்து தற்கொலை செய்து கொண்டாரா அல்லது தவறி விழுந்து உயிரிழந்தாரா என போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு செய்தி. இன்று காலை நடைபயிற்சிக்கு சென்றிருந்த பொழுது ஈரோடு சேலம் பேராயர் ரைட் ரெவரண்ட் ஜேக்கப் லிவிங்ஸ்டன் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தலை சுற்றல் ஏற்பட்டு மேம்பாலத்திலிருந்து கீழே விழுந்து இறந்து விட்டார்கள் என்ற செய்தி நிச்சயமாக நமது நெஞ்சை உலுக்குகிறது. ஐயா அவர்களுக்கு தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மீட்பு இயக்கத்தின் சார்பாகவும் திருமண்டல மக்கள் சார்பாகவும் ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த ஈரோடு சேலத்துக்கு சற்று நாட்களுக்கு முன்பு தான் ஐயா வந்து பார்த்தீங்கன்னா பேராயராக தேர்வு செய்யப்பட்டார்கள். ஒரு இளம் வயதுல வந்து பார்த்தீங்கன்னா பேராயர் பதவியை அடைந்தவர்கள். சிறப்பாக பணியாற்ற வேண்டிய ஒரு காலத்துல இப்படி ஒரு அகால மரணத்தை தழுவி இருக்கிறார்கள். நிச்சயமாக ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறோம். முதலாவது வந்த செய்தி வந்து பார்த்தீங்கன்னா ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேம்பாலத்திலிருந்து குதித்து தற்கொலை செய்து விட்டார்கள் என்று ஒரு வதந்தி பரவியது. ஆனால் அது அப்படி அல்ல. சற்று ஒரு தலை சுற்றல் ஏற்பட்டு நிலை தடுமாறி கீழே விழுந்து இறந்திருக்கிறார்கள் என்பதுதான் அதிகாரப்பூர்வமான செய்தி. இப்படி ஒரு அகால மரணத்தை ஒரு குருவானவராக இருந்து இளம் வயதில் பேராயராக பெற்ற ஒருவர் பெற்றிருப்பது உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா வேதனை அளிக்கிறது. இது போன்ற சம்பவங்கள் எதிர்காலங்களில் நடைபெறாத வண்ணம் நாம் தொடர்ந்து ஜெபிப்போம்.